வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு மழை இன்னைக்கு தான் தூர ஆரம்பிக்குது. வீடியோ எடுக்கிறப்ப இல்லை, நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏழரை எட்டு ஏழு முப்பதாட்டம் நம்ம தோட்டத்தில் தூருது, எப்படின்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாடு தான் விற்பனை, மீதியெல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்குது. நிறையா விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். மொதல் மாட்டை ரேட்டையும் சொல்லிடுறேன், அதை கேட்டுங்க. ஏன்னா வள வளன்னு பேசிட்டு அப்புறம் நம்ம ரேட்டை சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. பட்டக்குன்னு என்ன மேட்டர்னு மாட்டோட மேட்டர் சொல்லிடுறேன். மாடு அருமையான கடப்பல்லு முளைப்புங்க, பெரும்பல்லு, பால் சர்வசாதாரணமாக மூணு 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 ரெண்டரையும் கூட வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் பக்கம் பண்ணுச்சுன்னா அஞ்சு அஞ்சுக்கு வந்துடும். அப்பேற்பட்ட தீனி தண்ணிக்கு நல்ல சூட்டிப்பான கிடேரி. உன்னை தலையீத்துங்கப்பா, உன்னை அடுத்து போ இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாமேனுமா, செனையெல்லாம் உறுதி கிடையாது. காம்பில் பார்த்தீங்கன்னா இது லேசாக பொறு பொறுன்னு இருக்குதுன்னு நான் சொல்லியிருப்பேன். இதோட விலை நேற்று போட்டது இருபத்தி ஐயாயிரம் தானுங்க போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ கழிச்சிக்கலாம். இருபத்தி நாலு ரூபாய்க்கு நான் தர்றேன். மாடு அருமையான மாடு, இருபத்தி நாலு ரூபாய்க்கு இப்போ ஏற்பட்ட மொட்டை கிடேரி எங்கள் ஆள் நீங்கள் கிடைக்குமா வாங்க முடியுமான்னு நீங்கள் யோசனை பண்ணிக்கங்க. இது நம்ம மாடு வாங்குறவங்கள்ட்ட நல்லா தெரியும். இவ்வளோ தான் மாட்டோட மேட்ரு. நம்ம மாடு வாங்குறவங்களுக்கு தெளிவாக தெரியும். எப்படிங்கன்னா, சரி மாடு பரவாயில்ல வாங்கலாம்னு அடிச்சு பிடிச்சி ஃபோன் பண்ணுவாங்க. நான் மாடு கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு ஆறு கிடைக்குதா அவங்க அட்வான்ஸ் போட்டுருவாங்க. அப்புறம் அவங்க பிடிக்க முடியாமல் போகையில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மறாவது வீடியோ நம்ம போடுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய்க்கு தரணுங்க. அருமையான கிடேரி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எப்படி இப்போ தான் போட்டேங்க விற்று போச்சு அப்படிம்பாங்க. அது வந்து எப்படி என்ன வேகிறோம்னு சொல்லவே முடியாது. ஒரு இப்போ இந்த மாடு விற்காம தான் நான் போடுறேன். டக்குன்னு ஒருத்தர் பார்த்தே அட்வான்ஸ் போட்டாங்கன்னா முடிஞ்சது வேலை. இந்த காம்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பென்சில் ஊசி போட்டாச்சு. இந்த காம்பு பொறுவருக்கு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. கை வச்சா கொஞ்சம் நெரு நெருன்னு அப்படி அந்த உதிர்ந்து காஞ்சி உதுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பென்சின் டீப் பார்த்தீங்கன்னா அதிலும் போட்டு விட்ருக்குறேன். அதனால் புண்ணை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலையில், விளக்கெண்ணெய் மஞ்சள் பொடியும் போட்டிங்கன்னா போதும். ரெண்டு பென்சின் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு பென்சின் போட்டாலும் போட்டுருவேன், சொல்ல முடியாது. அப்போ மூணு பென்சினுக்குள்ள அது சுத்தமாக எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் ஏகதேசமாக காஞ்சிக்கு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்றது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. அப்புறம் மீதி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மோட்டை மாடுகளில் நடப்பில் பார்த்தா எப்படி என்னங்கிறது தெரியும்.
இப்போ நம்ம அது எப்படிங்கிறத அந்த அந்த மாடு இருக்குது இந்த மாடு இருக்குனால சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு மாடு இருக்குது இப்போ தளவுக்கு ஒருத்தர் மேலே அட்வான்ஸ் போடாமல் நிற்கிது. அட்வான்ஸுங்கிறது நம்ம நிறையா வீடியோவிலாம் சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்கிறேன். அட்வான்ஸு நீங்கள் வந்து ஏற்றுற மாதிரி இருந்தாலோ இல்லை நீங்கள் வந்து பார்க்குறப்ப இருந்தாலோ வெறும் ஆயிரம் ரூபா தான் அட்வான்ஸு. நீங்கள் வந்து பார்த்துட்டு முடிவு மாடு பிடிக்கலின்னா அந்த ஆயிரரூவா திருப்பி வருமா வராதா அப்படின்னு யோசனை பண்ணிக்கோங்க. அட்வான்ஸுங்கிறது எதுக்கு போடுறது நம்ம ஒரு ஏன்னா அதில் நிறையா போனும் கேட்டிருப்பீங்க, மாடு வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். அப்படி நிறையா பேர் இருக்கிற மாட்டாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் இருக்காங்க. அட்வான்ஸுன்னு போட்டால் நீங்கள் பத்தாயிரமே போட்டாலும் ஆயிரரூவா தான் அட்வான்ஸ் மாட்டுக்கு. நீங்கள் பத்தாயிரம் போட்டிங்கன்னா மாட்டை இறக்கிட்டு மீதி கொடுக்கணும். ஆனால் இந்த ஆயிரரூபா அட்வான்ஸ் எப்படிங்கன்னா வெளியில் மாடு ஏற்றிட்டு போகிறதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்ற மாட்டாங்க மா வண்டிக்காரர். அவங்களுக்கு டீசலுக்குனாலும் ஒரு அஞ்சு ரூபா ஆறுரூவா ஏழு ரூபா போட்டாத்தான் ஏற்றுவாங்க. ஏன்னா நிறையா பக்கம் அப்படி நடக்குது. அங்கே போய் யாரோ ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரரோ இங்கே பக்கத்து வீட்டுக்காரர் யாராச்சும் வந்து ஐயய்யா இந்த மாட்டை போய் வீடியோவில் வாங்கியிருக்கானே அப்படின்னு ஏதாவது ரெண்டு ஓட்டி விட்டாங்கன்னா மாடு வேண்டாம்பாங்க. அப்போ இங்கேருந்து கொண்டு போய் போட்டு டீசலுக்கு இல்லாமல் வண்டிக்காரன் பண்ணுவாங்க. மாடுக்கும் கூட தேய்மான செலவு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது மாடு டயர்டாக இருந்தால் அது சொல்லாது, அது பிரச்சனை இல்லை. அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுற மாட்டுக்கு இது ஒன்றும் ஒளிமறைவோ திருட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து கம்மியான ரேட்டில் வாங்கி கம்மியான ரேட்டில் போடுறோம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா மாடுக கேட்குறாங்க. அது நம்மளுக்கு செட் ஆகாது. இதை கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்துங்க.